வணக்கம் தலைமையிலே. விரைவில் விண்ணில் பறக்க போகும், அடுத்த வருஷமே விண்ணில் பறக்க போகும் இந்திய பயணிகள் விமானம் மற்றும் இந்திய பயணிகள் ஹெலிகாப்டர் ஒரு வரலாற்று சாதனை, வரலாற்று புரட்சின்னு இதை சொல்லலாம். எந்த தேசம் ஒரு பயணிகள் விமானத்தை முழுக்க முழுக்க அவங்களே தயாரிக்கிறார்களோ அந்த தேசம் உலகத்தில் பொருளாதாரத்தில் உச்சத்தில் இருக்கும்னு சொல்லலாம். எந்த தேசம் தயாரிக்கிறதோ அவங்க நம்பர் ஒன்ங்கிற இடத்துல இருப்பாங்க நிச்சயமா. நம்ம முழுக்க முழுக்க இந்த பயணிகள் விமானத்தை எல்லாமே நம்ம உற்பத்தி செய்து பறக்க வைக்கும்போது உலகத்தின் முதல் பொருளாதாரத்தில் நிச்சயமா இருப்போம். இதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அதே சமயத்தில் இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பயணிகள் விமானத்தை மேலே பறக்க வைப்பது. பெரிய பயணிகள் விமானத்தில் வந்து 250 பேர் சராசரியாக பயணம் செய்வாங்க. 250 பேர்த்த நடுவானில் அந்தரத்தில் பறக்க வைக்கணும். அதுவும் பல மணி நேரங்கள் தொடர்ந்து பறக்க வைக்கணும். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு பறக்க வைக்க தெரியணும். தரையிலிருந்து வானத்துக்கு தூக்க தெரியணும். அத்தனை எடை கூடிய அலுமினிய பறவையை வானத்திலிருந்து தரைக்கு பத்திரமா இறக்க தெரியணும். சாதாரண விஷயமே அல்ல. ஒரு சில நிமிஷம் மட்டும் அந்த பறக்கும் போது தவறு ஏற்பட்டாலோ, மேலே தூக்கும் போது தவறு ஏற்பட்டாலோ மிகப்பெரிய விபத்தை சந்திச்சிரும். அதனால ஒரு சராசரியாக வந்து ஒரு பயணிகள் விமானத்தை வந்து செய்து பறக்க வைப்பது சாதாரண விஷயமே கிடையாது. எந்த அளவுக்கு பொருளாதாரம் மிச்சப்படுத்தணும் அப்படின்னா, ஒரு பெரிய பயணிகள் விமானம் வந்து 3700 கோடி ரூபாய்கள் வரும். அதுவுமே நீங்கள் பணத்தை தூக்கிட்டு போனோன்னு உடனே பயணிகள் விமானத்தை வாங்கவே முடியாது. நீங்கள் பணத்தை கொடுத்து வருஷக்கணக்காக காத்திருக்கணும். அவ்வளோ டிமாண்ட் உள்ள பொருள் இன்னும் நம்ம செய்யாமல் இருக்கோங்கிறது, டிமாண்டை தெரிஞ்சுமே நம்ம செய்யாமல் இருக்கிறது தப்பு தான். அவ்வளோ டிமாண்ட் உள்ள பொருள். இது இன்னும் புரிய வைக்கலாம் அப்படின்னா, வோல்வோ பஸ் இன்னைக்கு மிக பிரம்மாண்டமானது, சொகுசு வசதிகள் கொண்டது. இந்த ஒரு பெரிய நகரங்களுக்கிடையே எனக்கு இரவு நேரங்களில் பறக்குது வோல்வோ பஸ். 2 கோடி ரூபாய் மிகச்சிறந்த வோல்வோ பஸ் வரும். கிட்டத்தட்ட ஒரு பயணிகள் விமானம் வாங்கும் பணம் இருந்தால் 2000 வோல்வோ பஸ்ஸை ஓட விடலாம். அந்த அளவுக்கு பயணிகள் விமானம் வந்து மிக விலை உயர்ந்தது, தொழில்நுட்பத்திலுமே மிக உயர் உச்சம்னு நம்ம சொல்லலாம். இன்றைய நிலைமைக்கு, இன்னைக்கு வந்து நிலைமைக்கு உலகம் பூரா 31,000 பயணிகள் விமானம் இருக்கு. இதில் அதிகமாகவே எப்பவுமே அமெரிக்காவில் தான் இருக்கும். இந்த பறக்கும் சாதனங்கள் எல்லாமே அமெரிக்கா தான் உச்சமாக இருப்பாங்க. 31,000 இருக்கு. ஒரே நேரத்தில் நீங்கள் வானத்தில் பார்த்தீங்கன்னா 14,000 விமானங்கள் பறந்துகிட்டு இருக்கும். ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதில் அதிகமாக பயணிகள் விமானம் இருக்கும். அதுக்கப்புறம் சரக்கு விமானங்கள் மேலே பறக்கும். அதுக்கப்புறம் இந்த செல்வந்தர்கள் அவங்க தனியாக அவங்களே வச்சுருப்பாங்க, அதை போன்ற விமானங்கள் மேலே பறந்துட்டுருக்கும். ஓகே, இத்தனை டிமாண்ட் இருக்கிற இந்த விமானத்தை வந்து நீங்கள் உலகம் பூரா இரண்டே இரண்டு நிறுவனத்தில் தான் கேட்டு வாங்க முடியும். இரண்டே இரண்டு நிறுவனங்கள் தான் இருக்குது. அவங்க செய்ய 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 விற்றுக்கிட்டே இருப்பாங்க. முன்கூட்டியே பணம் வாங்கி பணத்தை பெற்றுக்கொண்டு சில வருஷங்கள் தான் அவங்க கொடுப்பாங்க. மோனோபுள்ளிம்பாங்க, அவங்களுக்கு போட்டியே கிடையாது. ஒன்று போயிங், இது அமெரிக்காவுடையது, இதுதான் பழசு. இரண்டாவது ஏர்பஸ், இது வந்து யூரோப் நாட்டுடையது. இதுக்கு வந்து அதிக பங்கு வைத்திருப்பது பிரான்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக ஜெர்மனி, அதுக்கப்புறம் ஸ்பெயின். இந்த 3 பேர் சேர்ந்து ஏர்பஸ் செய்கிறாங்க. இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு விமானம் வாங்க செல்கின்ற நபர் அல்லது ஒரு நாடு பணத்தை கொண்டு போய் ஏர்பஸில் தான் முதல்ல நிற்கிறாங்க. ஏர்பஸ்ஸால் முடியாது, பல வருஷம் காத்து கிடக்கணுங்கிறனால அதுக்கப்புறம் வேணால் போயிங்க்கு வருவாங்க. சமீபத்தில் கூட ஒரு போயிங் விழுந்துச்சு இந்தியாவில். இன்னுமே போயிங் கொஞ்சம் கீழான நிலைக்கு தான் போகும். ஏர்பஸ் இன்னைக்கு மிக உயர்வான நிலையில் இருக்காங்க. உலகம் பூரா 800 கோடி மக்கள் இருக்கோம்னு சொல்கிறோம். இவ்வளோ பெரிய உலகத்தில் இரண்டே இரண்டு நிறுவனங்கள்கிட்ட போய் நம்ம நிற்கிறதுங்கிறது மிகப்பெரிய தவறு. என்னைக்கோ நம்மலாம் இந்த பயணிகள் விமானத்தை தயாரிச்சிருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய பொருளாதார புரட்சி ஏற்பட்டிருக்கும். ஆனால் சராசரி தொழில்நுட்பமும் இல்லை, நான் இதை ஏற்றுக்கிறேன். அதுபோக ரஷ்யாவில் இருக்குது, சீனாவில் இருக்குது, பிரேசிலில் இருக்குது, கனடாவில் இருக்குது. இவங்க யாருமே அந்த நாட்டை தாண்டி வெளியே விற்கலை. பயணிகள் விமானத்தை வந்து வெளியே அவங்களால விற்க முடியல. இதுதான் மிகப்பெரிய விஷயம். அந்த ரெண்டு நிறுவனங்கள் தான் உலகம் முழுவதுக்கும் ஏற்றுமதி பண்ணுறாங்க. பிரேசிலில் பண்ணுறதெல்லாம் வந்து சிறிய வகை விமானம், செல்வந்தர்கள் வாங்கக்கூடியது. அதே போல் ஒருவர் 10 பேர் பயணம் செய்யக்கூடியது, அது வந்து பிரேசிலில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பெரிய பயணிகள் விமானம் வேணும்னா நீங்கள் இந்த போயிங்க்கும் ஏர்பஸுக்கு தான் போயாகணும். சரி, வான்வெளியில் இந்தியாவுடைய சாதனைகள் என்ன? சும்மா நம்ம இந்தியாவை கிண்டலும் பண்ணிட முடியாது. இன்னைக்கு செயற்கைக்கோள் தொழில்நுட்பம், அதாவது ராக்கெட் மேலே போய் செயற்கைக்கோளை மேலே கொண்டு போய் நிப்பாட்டுது. இதில் உலகத்தில் முதலிடம்னே சொல்லலாம் இந்தியா தான். இன்னைக்கு நமக்கும் அமெரிக்காவுக்கு தான் பயங்கரமான போட்டி. பிற நாட்டு சேட்டலைட்டை வாங்கி நம்ம மேலே கொண்டு போய் நிப்பாட்டுவோம், அதுக்கான பணத்தை பெற்றுக்கொள்வோம். அந்த பணத்தை பெற்றுக்கொள்றதுலேயே இந்த இஸ்ரோக்கான சம்பளம் எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம். அந்த உலக இஸ்ரோ வந்து அந்த பிற நாட்டுக்கு செய்யும் சேவை நிமித்தமாகவே அவங்க வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. நாட்டு தேசத்துக்கு பணம் வாங்குறதில்ல, இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் மிச்சப்படுத்தி தேசத்துக்கு கொடுக்குறாங்க. இஸ்ரோ அந்த அளவுக்கு முன்னேறிடுச்சு. நமக்கும் அமெரிக்காவுக்கு தான் போட்டி. அமெரிக்கா ரொம்ப விலை உயர்வானது. அந்த ஒரு சேட்டலைட்டை கொண்டு போய் மேலே கொண்டு போகிறதுக்கு ரொம்ப காசு கேட்பாங்க. நம்ம கம்மியாக கேட்டால் எல்லோருமே நம்மகிட்ட வந்தாங்க. உடனே அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, தனியார் எலன் மஸ்க் இதை போன்ற தனியார் கொடுத்து இன்னும் அவங்க விலை கம்மி பண்ணாங்க. அப்போ இந்தியாவுக்கு வந்துருந்தா திரும்ப அங்கே அதை நோக்கி போனாங்க. இப்போ இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரோவை தாண்டி சில அமைப்புகளை உருவாக்கி இன்னும் விலை கம்மி பண்ணி நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கோம். மொத்தம் நமக்கும் அமெரிக்காவுக்கு தான் போட்டியே. இது நம்ம மிகப்பெரிய சாதனை. சேட்டலைட் ராக்கெட் மேலே கொண்டு போகிறதுல அநேகருக்கு சந்தேகம் வரலாம். ஒருத்தர் கமெண்ட்ல கூட கேட்டார், ராக்கெட் மேலே போகும்போது ஏன் போர் விமானத்துக்கு என்ஜின் செய்ய முடியல? ராக்கெட் 100க்கு 100% மேட் இன் இந்தியா தான், அதில் மாற்று கருத்து இல்லைன்னா இரண்டு தொழில்நுட்பம் முற்றாக வேறு. ராக்கெட் என்ஜின் தொழில்நுட்பமும் போர் விமான என்ஜின் தொழில்நுட்பமும், போர் விமானத்தோட என்ஜின் தான் பயணிகள் விமானத்துக்கு கொண்டு வருவாங்க. முற்றாக தொழில்நுட்பம், செயல்படும் விதம், இயந்திர பாகங்கள் எல்லாமே வேற. அது செய்பவர்களால் இதை செய்வது சாத்தியம் அல்ல. இது அதை காட்டிலும் கொஞ்சம் தொழில்நுட்ப புரட்சி உச்சம்னு சொல்லலாம். அதனால தான் ராக்கெட்டில் சாதிச்சுட்டு இருக்கோம். இன்னும் அந்த இடத்துக்கு போர் விமானத்துக்கு பயணிகள் விமானத்துக்கு நம்மளால் என்ஜின் செய்ய முடியல. ஒன்று. இரண்டாவது வந்து மக்கள் பயன்படுத்தக்கூடிய ட்ரோன், இராணுவ பயன்பாட்டுக்கான ட்ரோன் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்தியா தான் செய்கிறாங்க, 100க்கு 100%. முதல்ல நம்ம இஸ்ரேலில் வாங்கினோம். இன்னைக்கு மிகப்பெரிய சாதனை ட்ரோன் புரட்சி நம்ம பண்ணுறோம். மூன்றாவது UAV, UACவிம்பாங்க, unmanned aerial aircraft, unmanned aerial combat aircraft. தொலைதூரம் சென்று மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும் ஆளில்லா தாக்குதல் விமானங்கள். இது வந்து சாதாரணமாக நீங்கள் ட்ரோன் மாதிரிலாம் கற்பனை பண்ணக்கூடாது, மிகப்பெரியது. இது எப்படி உருவம் எப்படி இருக்கு, நம்ம இந்தியாவில் செஞ்சிருக்கிறது கட்டாக் அப்படிம்பாங்க. இதோட என்ஜினும் எல்லாமே 100க்கு 100% நம்முடைய தயாரிப்பு. இதை பார்க்கறக்கு இப்போ ஈரானில் வந்து அமெரிக்க விமானம் குண்டு போட்டுச்சு B-2, அதை போல தோற்றத்தில் இருக்கும், மிகப்பெரியது. நம்ம இது பொருத்தப்பட்ட என்ஜின் காவேரி என்ஜின் வந்து தேஜஸ் போர் விமானத்துக்கு செஞ்ச என்ஜின். பாதி வெற்றி பெறும்போது அதனால் இந்த கட்டாக்கை தூக்கி செல்ல முடிஞ்சுச்சு. அதனால கட்டாக்கில் இப்போ அதை பொருத்தி இருக்கோம். வருகின்ற வருஷத்தில் 2 கட்டாக் 100க்கு 100% என்ஜினோட வரப்போது. பொருத்தப்பட்ட எல்லா ஆயுதங்களும் இந்திய ஆயுதங்கள் தான். இது இந்தியாவுடைய 100% தயாரிப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சண்டையிடும் ஹெலிகாப்டர் பிரசாந்த் நிறைய இருக்குது, பிரசாந்த் தான் உச்சம். அதில் பொருத்தப்பட்ட என்ஜின் சக்தி என்ஜின் அதுக்கு பேர். இந்தியாவும் பிரான்ஸும் சேர்ந்து தயாரிக்கிறோம், முழுக்க முழுக்க இந்திய தயாரிப்பில். அதுக்கப்புறம் புரட்சினா தேஜஸ் போர் விமானம், அதில் பொருத்தப்பட்டிருக்க என்ஜின் இப்போ வரைக்கும் இந்தியாவது அல்ல, அமெரிக்கா பிற நாடுகளில் வாங்குகிறோம். அதுக்காக பாடுபடுவது தான் காவேரி என்ஜின். இன்னைக்கு வந்து பாதியை தாண்டிடுச்சு காவேரி என்ஜின். பாதியை தாண்டினால தான் கட்டாக்கில் பொருத்தி அந்த UAV பறக்க விடுறோம். இன்னும் கொஞ்சம் பாய் தான். அதை தாண்டும் போது அடுத்து வருகின்ற நம்முடைய பயணிகள் விமானத்துக்கு இந்த என்ஜின் தான் போடுவாங்க. போர் விமான என்ஜினும் பயணிகள் விமான என்ஜினும் கிட்டத்தட்ட ஒன்று தான், ஒரே தொழில்நுட்பம் தான், ராக்கெட் தான் வேற.
அது எவ்வளோ பயணிகள் விமானம் இந்தியா செஞ்சுட்டாங்கன்னு எடுத்த உடனே பிரம்மாண்டமாக ஒரு 300 பேர் பயணம் செய்யக்கூடிய பயணிகள் விமானத்தை பறக்கவே விட மாட்டாங்க. முதல்ல சரக்குகளை ஏற்றிச் செல்லும் விமானத்தை பறக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் சரக்குகளை அதிகம் ஏற்றிச் செல்லும் கார்கோ ரொம்ப பெரியது, நாடுகளை தாண்டக்கூடிய செய்து பறக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 70 பேர் 80 பேர் பயணிக்கக்கூடிய பயணிகள் விமானம் செய்வாங்க. அதுக்கப்புறம் மிக பிரம்மாண்டமான பயணிகள் விமானத்தை செய்வாங்க. இந்த வரிசையில் தான் இந்தியா போகும். சரி, ஏன் நான் இன்னைக்கு சொல்கிறேன் பயணிகள் விமானத்தை அடுத்த வருஷம் பறக்க போகுதுன்னா, குஜராத்தில் வதோரா என்ற இடத்துல டாடா ஏர்கிராஃப்ட் காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று கட்டியிருக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலையில் இந்தியாவும் ஸ்பெயினும் இணைந்து, இந்தியாவும் ஸ்பெயினும் சேர்ந்து C-295 Airbus என்ற விமானத்தை ஃபைனல் அசம்பிளி லைன் அப்படிங்க, ஃபைனல் அசம்பிளி லைனில் உற்பத்தி செய்ய போகிறோம் இந்த இரு தேசங்களும் சேர்ந்து. இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, இந்த ஸ்பெயினோட பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ சான்கஸ் அப்படிம்பாங்க, அவர் இங்கே குஜராத் வந்தப்ப நம்ம மோடிஜி அவரை கூப்பிட்டு கொண்டு திறந்த வெளி ஜீப்பில் நிற்க வைத்து ஊர்வலமாக கூப்பிட்டு வந்தாங்க. அந்த ஊர் பூரா அவரை ஊர்வலமாக கூப்பிட்டு மலர் தூவி அவருக்கு எல்லா மரியாதையும் பண்ணாங்க. நிச்சயமாக செய்யலாம், தகும், சாதாரண விஷயமே இல்லை. ஒரு விமானத்தை, பயணிகள் விமானத்தை ஃபைனல் அசம்பிளி இந்தியாவில் செய்வதற்கு அனுமதித்து செய்ய வைத்தது உண்மையாக பாராட்டத்தக்க நபர், நல்ல மனசுள்ள நபர் சொல்லலாம். இது வந்து 2.5 பில்லியன் டாலர் பொருளாதாரம் இது ஒப்பந்தம் வந்திருக்கு. மொத்தம் 56 இந்த வகை விமானத்தை நம்ம கட்ட போகிறோம். முதல் 16 வந்து ஸ்பெயின்லேயே ஃபைனல் அசம்பிளி அங்கேயே முடிஞ்சு ஸ்பெயின்லேருந்து ஓட்டிட்டு வராங்க. 16ல் 6 கொடுத்துட்டாங்க, இந்திய விமானப்படை கொடுத்துட்டாங்க. மீதம் 40 இந்தியாவில் குஜராத்தில் ஃபைனலாக அசம்பிளி ஆக போகுது. வர 26 வருஷம், அடுத்த வருஷம் முதல் இந்திய பயணிகள் விமானம் மேக் இன் இந்தியா பறக்க போகுது. இது இந்த 56மே முதல்ல வந்து இது இந்திய விமானத்துக்கு தான் போகுது. இதில் 71 சீட் இருக்கும். 71 இந்திய இராணுவ வீரர்களை உட்கார வைத்து அல்லது அதிரடி படை வீரர்களை உட்கார வைத்து ஆப்ரேஷனுக்கோ வேற எங்கே வேணாலும் கொண்டு செல்லலாம். மிகப்பெரியது, 71 பேர் செல்லக்கூடியது. இந்த விமானத்தை பெயிண்டை மாற்றிக்கிட்டு சீட்டை கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம்னா இராணுவ வீரர்களை தாண்டி இந்திய பயணிகளை உட்கார வைத்து பயணம் செய்யலாம். அவ்வளோதான் வித்தியாசம். முதல்ல இது வந்து இராணுவம் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் இந்த உற்பத்தி தொடர்ந்து இந்தியா பூரா பரவும். நான் சொன்ன மாதிரி முதல்ல 71 பேர் பயணம் செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த சீட்டு பெருசு பண்ணுவாங்க. 150 பேர் போவாங்க, 250 பேர் போவாங்க, பெரிதாகிட்டே போகும். இதுதான் முதல் கட்ட, அதாவது இப்படி தான் உள்ளே வரணும். நிச்சயமாக பாராட்டலாம். ஏன்னா இந்த வகை ஏர்பஸ் செய்ததில் வந்து ஸ்பெயினுக்கு குறைவான பங்கு தான் இருக்குது. அதிகபட்சம் பிரான்ஸ் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ஜெர்மனி வச்சுருக்காங்க, கொஞ்சம் அது கம்மியாக தான் ஸ்பெயின் வச்சுருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு இல்லாத மனது இந்த நபருக்கு, இந்த ஸ்பெயின் பிரைம் மினிஸ்டருக்கு வந்ததுக்கு இதை எவ்வளோ நாளும் பாராட்டலாம். கிட்டத்தட்ட 18 வருஷம் கழித்து ஒரு ஸ்பெயின் பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அது இந்த மகத்தான காரியத்தை செய்திருக்கிறார். அவர் என்ன சொன்னார், பதிவு பண்ணார் அப்படின்னா ரொம்ப மறக்க முடியாத விஷயம். நான் வந்து ஒரு புதிய கதவை, இந்த பயணிகள் விமானம் என்ற புதிய கதவை திறந்து வைக்கிறேன். இனி வரும் காலங்களில் அநேக ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா போன்றவை இந்திய தேசத்தில் வந்து தங்கள் ஃபைனல் அசம்பிளி செக்ஷன் இந்தியாவோடு சேர்ந்து செய்வாங்க, திறப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. வருங்காலங்களில் முழுக்க முழுக்க இந்தியாவே இந்த ஃபைனல் அசம்பிளி செக்ஷனை உருவாக்குவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதற்கான முதல் கதவை நான் திறந்து வைத்தேன் அப்படின்னு சொல்லி பேசினார். உண்மையாகவே இனி வருங்காலங்களில் எவ்வளோ பெரிய வெற்றி, பயணிகள் விமானத்தை நோக்கி நம்ம போனாலுமே 500 பேர் பயணம் செய்யக்கூடிய பயணிகள் விமானத்தை நம்ம தயாரித்தாலுமே அதற்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டவர் இந்த ஸ்பெயின் பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ ஸ்பான்செஸ் தான், மறக்கவே முடியாது. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது நரேந்திர மோடிஜியோடைய ஒரு தீர்க்க தரிசனம். இதெல்லாம் நம்ம செய்யணும், இந்த வெற்றியை பெறணும்னு சொல்லி அவர் ரொம்ப வந்து புஷ் பண்ணார். ஒரே அரசுகிட்ட இருந்த இந்த விமானத்தை எல்லாம், இந்த விமான நிறுவனங்கள்லாம் மாற்றி தனியாருக்கு மாற்றியதால தான் இதெல்லாம் சாத்தியமாகுது. இன்னைக்கு டாட்டா பட்டை கலப்புறாங்க. இதை நான் இன்னைக்கு டாட்டா பற்றி மட்டும் தான் பேசுகிறேன். ரிலையன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, போட்டிக்கு வந்திருக்காங்க, மகேந்திரா வராங்க, பாரத தேசம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இது என்ன சொல்கிறாங்கன்னா, நரேந்திர மோடி என்ற மனிதரின் தீர்க்க தரிசன வெற்றி அப்படிங்கிறாங்க. ஓகே, இது யார் சொல்கிறது அப்படின்னா, இதை நான் இந்த ஸ்பெயின் விஷயத்தை பேசுனது போறாமே, சைனாவுடைய பத்திரிகைகள், சைனா மார்னிங் போஸ்ட் மிக பிரபலமானது. அந்த அரசு ரீதியில் அந்த சைனா அரசுக்கு சொந்தமானது சைனா மார்னிங் போஸ்ட், அதிலிருந்து எடுத்து பேசுகிறேன். சைனாக்காரங்க தான் இதெல்லாமே எழுதி இது மோடிஜியின் தீர்க்க தரிசன வெற்றின்னு எழுதியிருக்கிறாங்க தமிழக பத்திரிகையில். நான் சைனால தான் படிச்சு சொல்கிறேன். அதற்கப்புறம் இதே ஏர்பஸின் இரண்டாவது நமக்கான ஒத்துழைப்புன்னு சொன்னீங்கன்னா, இது வந்து குஜராத்தில் பயணிகள் விமானம் கர்நாடகா கோலார் என்றதுல வந்து பயணிகள் ஹெலிகாப்டர் உற்பத்தி செய்யும் ஃபைனல் அசம்பிளி செக்ஷன். அதெல்லாம் ஃபைனல் அசம்பிளி செக்ஷனை பின்னால் பார்த்துடலாம். ஃபைனல் அசம்பிளி செக்ஷனை உற்பத்தி பண்ணுறாங்க. இதுவும் ஏர்பஸ், இந்த யூரோப் தேசமும் இந்தியாவும் சேர்ந்து செயல்படுது. இது எங்கே இருக்குன்னா, பெங்களூர்லேருந்து 2 மணி நேரம் பயணம் செய்தால் போதும் இந்த நகரத்தை அடையலாம். ஏற்கனவே சேட்டிலைட் செய்யக்கூடிய மிக பிரம்மாண்டமான தொழிற்சாலைகள், வேறு பிரம்மாண்டமான தொழிற்சாலைகள் அங்கே உண்டு. இங்கே வந்து மிக பிரம்மாண்ட தொழிற்சாலையை டாடா அட்வான்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனமும் ஏர்பஸும் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமானது. இங்கே வந்து ஏர்பஸ் H125 என்ற வகை ஹெலிகாப்டர் உற்பத்தி ஆக போகுது, ஃபைனல் ஆக போகுது, ஃபைனல் அசம்பிளி செக்ஷனில். இது வருஷத்துக்கு 10 உற்பத்தி ஆக போகுது இந்த இடத்துல. ஆனால் இன்னைக்கு 500க்கு தேவை இருக்கு உலகம் பூரா இந்த பகுதிகளில், அதாவது இந்தியாவை தாண்டி சுற்று வட்டார பகுதியில் இன்னைக்கு 500 வேணும். நம்மால் வருஷத்துக்கு 10 இங்கே உற்பத்தி பண்ண முடியும். வருகின்ற வருஷம் 2026 முதல் பயணிகள் ஹெலிகாப்டர் இங்கிருந்து பறக்க போகுது. இதில் வந்து ஒரு விமானி மற்றும் 6 பயணிகள் பயணம் செய்யலாம். இதை வந்து சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை அரேஞ்ச்மெண்ட்டை மாற்றிக்கலாம். பொதுவாக ஒரு விமானியும் 6 பயணிகளும் பயணம் செய்யலாம். 500க்கு தேவைக்கு வருஷத்தில் 10 செய்ய போகிறோம். பார்த்துக்குங்க, இந்த விமானங்கள், பயணிகள் விமானங்கள், பயணிகள் ஹெலிகாப்டர்கள், செல்வந்தர்கள் பயணிக்கக்கூடிய விமானங்கள்லாம் மிகப்பெரிய டிமாண்ட் இருக்குது. பணத்தை கொடுத்துக்கிட்டு காத்துட்ருக்கணும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மத்திய அரசு இந்த மாநிலங்களை தாண்டி பிற மாநிலங்களும் இந்தியாலையுமே இந்த உற்பத்தி கூடங்களை கொண்டு வரணும். ஏன்னா அவ்வளோ தேவை இருக்கும்போது நம்ம போட்டி போட்டு செய்யும்போது மிகப்பெரிய தொகை, சின்ன சின்ன பொருளை வந்து லட்சக்கணக்கில் நம்ம உருவாக்குறதை விட ஒரு பயணிகள் விமானம் மிகப்பெரிய தொகையை நம்ம கொடுக்கும், டாலரை கொடுத்துரும். ஒரு பயணிகள் ஹெலிகாப்டர் மிகப்பெரிய தொகையை கொடுக்கும். அனைத்து மாநிலங்களுக்கும் இதை பரப்பணும். அந்த எண்ணம் கொண்ட அமைச்சர்கள் மத்தியிலையும் வரணும், மாநிலங்களையும் வரணும். இந்த எண்ணம் இருக்கணும். இவ்வளோ பெரிய ஒரு பொருளாதாரத்தை மிச்சப்படுத்தணும், பயணிகள் விமானம் செய்யணும், பயணிகள் ஹெலிகாப்டர் செய்யணும்னு எண்ணம் உள்ள மத்திய அமைச்சரும் மாநில அமைச்சர்களும் வரணும். இந்த ஐஏஎஸ் அதிகாரி இதை பற்றி சிந்திக்கணும். இது ஏன் பேசணும்னா, தமிழ்நாட்டில் நாம் பார்த்து பெரிய ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள், பெரிய விமான தொழிற்சாலைகள், பெரிய ஹெலிகாப்டர் தொழிற்சாலைகள் வந்து நான் பார்க்குறதே இல்லை. தமிழ்நாடு இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார மாநிலம் தான். ஆனால் இவங்க இப்படி போட்டி போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்காங்க போது நம்மளும் அது போய் போட்டி போடணும். தமிழகம் இது கேட்டு பெறலையா, இல்லை மத்திய அரசு புறக்கணிக்குதா எனக்கு தெரியல. குஜராத் மற்றும் கர்நாடகாலாம் அவங்க கிட்டத்தட்ட அவங்க ஆட்சி உள்ள மாநிலங்கள் தான். இதை வந்து தமிழக அரசு போய் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். இது மிகப்பெரிய ஒரு கௌரவமான தொழிற்சாலைகள். பயணிகள் விமானம் இங்கே செய்கிறோம், பேசஞ்சர் ஃப்ளைட் இங்கே செய்கிறோம், பேசஞ்சர் ஹெலிகாப்டர் செய்கிறோம், ஃபைட்டர் ஜெட் இங்கே செய்கிறாங்கிறது எவ்வளோ ஒரு பெருமிதமான விஷயம். நிச்சயம் தமிழ்நாடு அரசு போய் கேட்கணும். மத்திய அரசும் இந்த விஷயங்களில் புறக்கணிப்பது இந்தியாவுக்கு ஏற்படும் நஷ்டம்தான். ஏன்னா 500 ஹெலிகாப்டர் தேவை இருக்கும்போது 10 வருஷத்துக்கு செய்வோம் அப்படிங்கும்போது எவ்வளோ வாய்ப்பு, அத்தனை மாநிலத்திலும் அத்தனை நகரத்திலுமே செய்யலாம், வாங்க ஆள் இருக்கு. அதுக்காக தான் பதிவு பண்ணேன். இது சாதாரணமாக டாட்டா ஏற்படுத்திய முன்னேற்றம். இதில் இதுக்கு அடுத்து ரிலையன்ஸ் பிற பெரிய நிறுவனங்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அது தனியாக பதிவு பண்ணலாம். டாட்டா எடுத்த முன்னெடுப்பு மறக்க முடியாத நபர் இருவர். முதல்ல வந்து நம்ம இந்திய மக்கள் இதுக்கான எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம். இரண்டாவது மோடிஜி, சீனா சொன்னது போல தீர்க்க தரிசன முயற்சிகள், தீர்க்க தரிசன அறிவு, அடுத்த வரும் காலம் பாரத தேசம் எப்படி இருக்குன்னு சொல்லி இவருடைய தீர்க்க தரிசனம், இது சீனா தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய இந்த ஸ்பெயின் பிரைம் மினிஸ்டர் மறக்கவே முடியல. முதல் கதவை திறந்து வைத்தேன், இன்னும் வரும் காலங்களில் ஏகப்பட்ட நாடுகள் இங்கே வந்து உற்பத்தி செய்வாங்கன்னு சொல்றது அவரை மறக்க முடியல. அது என்ன ஃபைனல் அசம்பிளி லைன் அப்படின்னா, ஒரு இந்த போயிங்கும் சரி ஏர்பஸும் சரி, அத்தனை விமானத்துக்கு தேவையான உதிரி பாகங்கள் அவங்க செய்கிறதில்ல, உலகம் பூரா செய்து வாங்கிக்கிறாங்க. ஏற்கனவே போயிங்க்கு பல உதிரி பாகங்கள் இந்தியாவிலேருந்து போயிட்டுருக்கு. இந்தியா அதற்கான சந்தை, உற்பத்தி சந்தை, ஹப் அப்படிம்பாங்க. போயிங் போயிட்டு இருக்கு, ஏர்பஸ்க்குமே போயிட்டு இருக்குது. போயிங்க்கு அதிகம் போதான் தெரியும். உலகம் முழுவதும் இருந்து வாங்கி அவங்க வந்து அவங்க நாட்டில் ஃபைனல் அசம்பிளி செக்ஷன் வாங்கி வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் வாங்கி அங்கே இறுதியாக மாட்டி பார்த்துட்டு சோதனை செய்து அங்கிருந்து தான் பறக்க விடுவாங்க. அதுதான் final assembly section. Final assembly section எங்கே இருக்குதோ அந்த நாடு மிகப்பெரிய பொருளாதாரத்துக்கு வளரும் நாடுன்னு என்று அர்த்தம். நம்ம வந்து தேவையான பொருட்கள் உலகம் பூரா இருந்து வாங்கிக்கலாம். அதை இந்த குஜராத்திலும் இந்த கர்நாடகாவிலும் இறுதியாக மாட்டுவாங்க. இந்த கர்நாடகாவில் வந்து இப்போ மாற்ற ஹெலிகாப்டர் வந்து உலகத்தில் நான்கே நான்கு ஃபைனல் அசம்பிளி செக்ஷன் இருக்குது. ஒன்று ஃப்ரான்ஸில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, பிரேசில் இருக்குது. இதை போன்ற ஹெலிகாப்டர், பயணிகள் ஹெலிகாப்டர் நான்காவது இந்த இடத்துக்கு இந்தியா தான் வந்திருக்கு. இந்த இடத்துக்கு நான் எனக்கு தமிழ்நாடு வரணும்னு ஆசை. இதுதான் ஃபைனல் அசம்பிளி செக்ஷன். எல்லாத்தையும் வாங்கி எல்லாத்தையும் மாட்டி அங்கே தான் உருவம் கொடுப்பாங்க, அங்கே தான் சோதனை பண்ணுவாங்க, அங்கேருந்து தான் பறந்து செல்லும். இதுதான். மீண்டும் ஒரு முறை ஸ்பெயின் பிரைம் மினிஸ்டருக்கு எனது நன்றிகள். நன்றிகள்.